தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மோசே தன்னுடைய ஜெபத்துல இவ்வாறு ஜெபிக்கிறார், எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும். அதுல ஃபர்ஸ்ட் அந்த வசனத்தினுடைய ஆரம்பம் பாருங்க, தேவரீர் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஆண்டவரே சிறுமைப்படுத்துகிற ஒரு ஆண்டவராக. அப்போ சிறுமை அவர் படுத்தினாரா அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அங்கே அன்னாள் சொல்றா, ஆண்டவரே என் சிறுமையை கண்ணோக்கிப்பார், என்னுடைய சிறுமை. பெலிஸ்தரிடத்துல சிம்சோனை பார்க்கிறோம். தாவீது சொல்றார், ஆண்டவர் ஒரு வேளை இந்த சிறுமை நிமித்தம் மறுபடியும் என்ன என் நிலைக்கு கொண்டு வந்து வைப்பார். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில தேவனே சில இடங்களில நம்மை சிறுமைப்படுத்தும்படி ஒப்பு கொடுக்கறதை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, பெலிஸ்தருடைய கரங்களிலே, மீதியானியருடைய கரங்களில சிறுமைப்படுத்தப்படும்படி ஒப்பு கொடுக்கப்படுகிறதை பார்க்கிறோம். சில நேரம் நமக்கு சிறுமைக்கு நம்மளை அலோவ் பண்றது ஒரு பக்கத்துல சில இடங்களை நம்மளை சரிப்படுத்துவதற்கு, ஒரு சில இடங்களில நம்மை மேன்மைப்படுத்துவதற்கு. அன்னாளுடைய வாழ்க்கையில வந்த சிறுமை, ஆண்டவரே அவள் கர்ப்பத்தை ஆஃப் பண்ணி வச்சிருந்தார். அவ போய் ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், இந்த சிறுமை நீ நினைத்தருளி அப்படின்னும் போது ஆண்டவர் அந்த கர்ப்பத்தை திறந்து விட்டார். ஒரு அற்புதமான, ஒரு ஆச்சரியமான ஒரு சாமுவேலை ஆண்டவர் கொடுத்தார். வேதத்திலே நாம் பார்க்கிறோம், அன்னாளுக்கு பின்பு வந்த பெனின்னாளுக்கு 10 பிள்ளைகள். ஆனால் அன்னாளுக்கோ பிள்ளைகள் இல்லை. ஆண்டவருடைய சமூகத்திலே அவள் போய் அழுகிறாள். ஆண்டவருடைய சமூகத்தை நெருங்கும்படி ஒரு சிறுமை இருக்கத்தான் செய்தது. அவள் ஆண்டவரை சார்ந்த பொழுதோ, அதுவரை அவள் அழுது கொண்டுதான் இருந்தா. ஆனா ஆண்டவர்கிட்ட போய் இல்லை.
அவள் எப்பொழுது தேவ சமூகத்துக்கு போனாலோ அன்றைக்கே ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். சிறுமையை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து ஒரு அற்புதமான சாமுவேலை கொடுத்தார். அவருக்காக ஒரு வேறு பிரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான தேவ மனுஷன் ஆண்டவர் கொடுத்தார். இங்கே மோசேயின் ஜெபம், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும். எப்ப சிறுமம் வருதோ அப்ப துன்பமும் சேர்ந்து வந்துருது. மீதியானுடைய கையில சிறுமைப்படுத்தப்படும்படி ஒப்பு கொடுக்கும் போது மீதியானிய மேற்கொண்டு அடியும் போடுறான், கடினப்பட்டு உழைச்ச எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டும் போயிடுறான். நாம் நிந்திக்கப்படுகிறோம், துன்பப்படுகிறோம். சிறுமைப்படுகிற நாட்களை யோபனுடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் செழித்திருக்கும் போது வாலிபர்கள் அவனை கண்டு ஒளிந்து கொள்வார்கள். அவன் நன்றாயிருக்கும் பொழுது பெரியவர்கள் தங்கள் வாய்களை மூடிக்கொண்டு நிற்பார்கள். ஆனால் அவன் சிறுமையாக்கப்பட்ட பொழுது அந்த வாலிபர்கள் அவன் தடுக்கி விழும்படியா கல்களை வைத்தார்கள் என்று சொல்லி யோபு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அனைவரும் அற்பமாய் பார்க்கிறார்கள் யோபுவை குறித்து. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் நம்மை சிறுமைப்படுத்தின நாட்கள்ல நாம் துன்பத்தை கண்டிருப்போம். இங்கதான் சொல்ல, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். நீர் எங்களை மகிழ்ச்சியாக்கும். ஆண்டவர் நம்மளை மகிழ்ச்சியாக்குகிறவர். அந்த சிறுமை நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்களை நமக்கு சரி செய்யும். தேவனை விட்டு தூரம் போன ஜனம் தேவனை தேடும் பொழுது தங்கள் பாவங்களை உணர்ந்து அறிக்கையிடும் போது அந்த இடத்துல மாற்றத்தை தர. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மீட்பை வருவதற்கு, மீட்புண்டாவதற்காகவும் சிறுமை வரும். அன்னாளுடைய வாழ்க்கையில தேவனை தேட தன்னுடைய அழுக முழுசு மனுஷன் முன்னாடியே அழுதுட்டு இருந்தா, அவங்க வீட்டுக்கார்ட்டே அழுதுட்டு இருந்தா. இல்ல, நீ ஆண்டவரிடத்துல வந்து ஆண்டவரோடு கூட சார் அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கொண்டு வந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் மீதியாருடைய கையில அடிமைப்படுத்தப்படும் போது, சிறுமைப்படுத்தப்படும் போது அவர்கள் தங்களுடைய பாவங்களை விட்டு திரும்பின உடனே கர்த்தர் அவர்களுக்கு அவங்க கையில மீதியானியர்களை ஒப்பு கொடுத்தார்.
ஆகவே சிறுமைப்படுத்தப்படுதல் நம்ம கிட்ட சில நேரம் சரி செய்யப்படுதலும் உண்டாயிருக்கும். கர்த்தரால் மீட்கப்பட்டுள்ள ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போன்னு சொல்லப்பட்டது. சந்தோஷ மகிழ்ச்சி அடைவார்கள் என்று சொல்லப்பட்டது. அந்த மகிழ்ச்சி உண்டாகும்படி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சிறுமைக்கு காரணமான பாவ வாழ்க்கையை விட்டு வெளியே வரும்படியாகும், மகிழ்ந்து களி கூற செய்யும்படியாகும் சில நேரங்களிலே கர்த்தர் சிறுமையை அனுமதிக்கிறார். ஆகவேதான் மோசே ஜெபிக்கும் போது ஜெபிக்கிறார், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும், நீதான் எங்களை சிறுமைப்படுத்தின அந்த சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும், அந்த சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள்ல நாங்க துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லி, மெய்யாகவே ஆண்டவர் நம்முடைய சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிறார். நீங்கள் எந்த இடத்திலே சிறுமையாக்கப்பட்டிருந்தீர்களோ அதே இடத்திலே கர்த்தர் உங்களை மகிழச் செய்வார். நீங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் கர்த்தர் உங்களை மகிழச் செய்கிற தேவன் அவர். அவர் உங்களை மகிழ்ந்து களி கூறச் செய்வார். அவருடைய நாமத்தினாலே உண்டாயிருக்கிற மகிழ்ச்சி உங்கள் குடும்பங்களில் உங்கள் மேலே அந்த பலிக்கும். ஆகவே நாம் ஆண்டவரை சார்ந்து கொள்வோம், நாம் கர்த்தரிடத்தில் திரும்புவோம். அவர் நம்மை மகிழச் செய்கிற தேவன். அவருக்கு இடம் கொடுப்போம். அவர் நம்மை மகிழச் செய்கிற தேவன்.